அவகாடோ மிகவும் மென்மையாகவும் கொழுப்புச்சத்து நிறைந்த உணவாகவும் இருப்பதால மூளையின் கட்டமைப்பை தாங்கி வளர்க்க இது மிகுந்த பயன் தருகிறது. முட்டை மஞ்சள் பகுதியில் உள்ள கோலைன் என்ற சத்து நினைவாற்றலுக்கும் மூளை செல்கள் வளர்ச்சிக்கும் மிகவும் அவசியமானது. வாழைப்பழம் சக்தி தரும் இயற்கை சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் உள்ளது. உங்கள் குழந்தையின் நினைவாற்றலை மேம்படுத்த உதவும். கிரீக் தயிர் புரதமும் நல்ல கொழுப்புகளும் நிறைந்தது. மூளை வழிகளுக்கிடையேயான தொடர்பை உருவாக்கும் சக்தி அளிக்கின்றன. ஓட்ஸ் நீண்ட நேரம் சக்தியை வழங்கும் முழு தானியம். மூளைக்கு தேவையான இரத்த ஓட்டத்தையும் கவனத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கு இது ஒரு சக்தி மூட்டும் உணவாக மட்டுமல்ல, மூளை செல்களின் வளர்ச்சிக்கு தேவையான பீட்டா கரோட்டினும் இதில் உள்ளது. ப்ளூபெர்ரி அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இவை மூளை செல்களை பாதுகாக்க உதவும். கீரைகள் ஃபொலேட், இரும்புச்சத்து மற்றும் பல வைட்டமின்கள் உள்ளதால் மூளை வளர்ச்சிக்கு இது அத்தியாவசியம். சால்மன் மீன் D H A எனப்படும் ஓமேகா த்ரீ கொழுப்புத் தொகைகள் மூளையின் கட்டமைப்பை உருவாக்க உதவுகிறது. தாய்ப்பால் பிறந்ததிலிருந்து இருபத்தி நாலு மாதங்கள் தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த மூளை வளர்ச்சிக்கான உணவாகும். இதைவிட சிறந்த உணவு இவ்வுலகில் ஏதுமுண்டா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.